Israel Iran போர் எப்போது முடியும், யார் வெற்றி பெறுவார்கள்? நிபுணர்கள் சொல்வது இதுதான். இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா தலையீடு செய்யாமல் இருந்தால் இப்போது எப்படி முடிவுக்கு வரும் என்பது பலரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது குறித்து நிபுணர்கள் சில விளக்கங்களையும் கொடுத்திருக்கின்றனர். இஸ்ரேலின் ஏவுகணைகளை இடமறிப்பு திறன் எவ்வளவு தூரம் தாக்குகிறது, ஈரானின் நீண்ட தூரம் ஏவுகணைகள் எவ்வளவு இருக்கின்றன என்று இது இரண்டும் தான் போரின் போக்கை தீர்மானிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போர் தொடங்கி ஒரு வாரமாகியிருக்கிறது. இந்த ஏழு நாட்களில் ஈரான் அதிக அளவில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளது. அதேபோல இந்த ஏவுகணைகளை இஸ்ரேல் இடமறித்து தாக்கியும் அழித்துள்ளன. ஒரு கட்டத்தில் ஈரானிடம் ஏவுகணைகள் தீர்த்து போகலாம். மறுபுறம் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அம்சம் செயலிழந்து போகலாம். இது இரண்டில் எது முதலில் நடக்கிறதோ அவர்கள்தான் முதலில் தோல்வியை தழுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புக்கு தலைமை தாங்கிய இராணுவ அதிகாரியான பிரிகேடியர் ஜெனரல் ரான் இது குறித்து கூறுகையில், ஈரானின் ஏவுகணைகளை இடமறிக்க நாங்களும் ஏவுகணைகளைத்தான் பயன்படுத்துகிறோம். வீடியோ கேமில் வருவதைப் போல அன்லிமிட்டெட் ஏவுகணைகளை எங்களிடம் இல்லை. நாங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே இந்த தாக்குதலை தடுக்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறோம். உதாரணமாக ஒரு ஏவுகணை ஹைபாவில் உள்ள சுத்திகரிப்பு நிலையங்களை தாக்கப் போகிறது என்றால் நேகவ் பாலினத்தை தாக்கும் ஏவுகணையை இடமறிப்பதை விட அந்த ஏவுகணையை இடமறிப்பது மிகவும் முக்கியம். இஸ்ரேலின் இடமறிப்பு ஏவுகணைகளை பாதுகாப்பது சவாலான விஷயம் என்றும் கூறியுள்ளார். மேலும் சரி, எவ்வளவு இடமறிப்பு ஏவுகணைகளை வைத்திருக்கிறீர்கள் என்று இஸ்ரேலிய அரசுக்கு பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர். இந்த கேள்விக்கு பதிலளித்த அந்நாட்டு அரசு, எங்களால் நிலைமையை கையாள முடியும், நிச்சயம் நாங்கள் மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்போம் என்று சிம்பிளாக முடித்துக் கொண்டது. மறுபுறம் ஈரானிடம் தோராயமாக இரண்டாயிரம் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் ஏறத்தாழ நானூறு ஏவுகணைகள் வரை ஈரான் இதுவரை ஏவியுள்ளது. இதில் நாற்பது மட்டுமே இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கிறது. மீத இருப்பதை இடமறிக்கப்பட்டிருக்கிறது. இது நல்ல விஷயம்தான். இருப்பினும் ரொம்ப நாட்களுக்கு இதே போன்று நிலைமை இருக்காது. திடீரென இஸ்ரேலின் ஏவுகணை இருப்பு குறைப்பு குறைந்துவிட்டால் சிக்கலாகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் ஈரானில் உள்ள பெரும்பாலான தனது அணுசக்தி இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கியுள்ளதால் இஸ்ரேலுக்கு இரண்டு அல்லது மூன்று நாட்களில் வெற்றியை அறிவித்து போரை முடித்துக்கொள்ள ஒரு வாய்ப்பு உள்ளது என்று மொசாட்டின் முன்னாள் மூத்த அதிகாரி ஒருவரும் தெரிவித்துள்ளார். எது எப்படியோ அமெரிக்கா இதில் தலையிடாமல் இருந்தால் நிச்சயம் போர் இழுபறியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.